தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் கல்வி சிந்தனைகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் கல்வி சிந்தனைகள் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு RTE கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் இலவசமாக பிள்ளைகளை சேர்ப்பதற்குரிய ஒரு திட்டத்தை தமிழ்நாடு அரசாங்கம் வகுத்துள்ளது. RTE கட்டாய கல்வி உரிமை சட்டம் ஆக்ட் 2009 விதிமுறைப்படி 6 வயது முதல் 14 வயது வரை உள்ள அனைத்து பிள்ளைகளுக்கும் கட்டாயமாக கல்வி வழங்கப்பட வேண்டும். அதாவது 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளும் அவர்களுக்கு கட்டாயமாக கல்வி வழங்கப்பட வேண்டும். எந்த ஒரு காரணத்தை கொண்டும் அவர்கள் இடைநிற்றல் கூடாது என்பது போன்ற சில விதிமுறைகளை எல்லாம் வகுத்துள்ளது. இந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த தனியார் பள்ளிகளில் இலவசமாக சேர்க்கைகள் நடைபெறுகிறது. தமிழ்நாடு அரசாங்கத்தின் மூலமாக வழங்கப்படும் இந்த திட்டத்தில் இன்று தமிழகத்தில் ஏராளமான மக்கள் பயன்பெற்று வருகிறார்கள். இந்த RTE சட்டத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு தனியார் பள்ளிகளிலும் அங்கு படிக்கக்கூடிய மாணவர்களில் 25% மாணவர்கள் இலவசமாக இந்த கல்வியை பெற வேண்டும். அதாவது 40 நபர்கள் ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறார்கள் என்று சொன்னால் அதில் 10 மாணவர்களுக்கு இலவசமாக கல்வி வழங்கப்பட வேண்டும். இந்த சட்டத்தினுடைய அடிப்படையில் 2011-12 கல்வியாண்டு முதல் இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த இலவச சேர்க்கை விண்ணப்பத்தை பொறுத்த வரைக்கும் இணையதளத்தில் தான் விண்ணப்பிக்க வேண்டும். இது பொதுவாக ஆண்டுதோறும் ஏப்ரல் மாதத்தினுடைய கடைசி வாரங்களில் துவங்கும் அல்லது மே மாதத்தினுடைய முதல் வாரத்தில் துவங்கப்படுவதாக உள்ளது. ஒரு மாணவர் தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய அனைத்து செலவுகளையும் அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளும். அப்படி கூடுதல் கட்டணம் பெறுவதாக இருந்தால் அதற்குரிய கல்வி அதிகாரியிடத்தில் நாம் புகார் அளிக்கலாம். இதற்கு என்னென்ன ஆவணங்கள் முக்கியமாக தேவைப்படும் என்று சொன்னால், மாணவரின் புகைப்படம், இரண்டாவதாக மாணவரின் பிறப்புச் சான்றிதழ், மூன்றாவதாக மாணவரின் ஆதார் கார்டு, நான்காவதாக மாணவரின் ஜாதி சான்றிதழ் தேவைப்படும், ஐந்தாவதாக வருமான சான்றிதழ். இது அனைத்தும் மாணவரின் பெயரில் இருக்க வேண்டும். வருமான சான்றிதழ் கூட மாணவரின் பெயரிலேயே எடுக்கலாம். இந்த மாணவரின் குடும்பத்தின் ஆண்டு வருமானம் என்ற அடிப்படையில் அந்த வருமான சான்றிதழை அளிப்பார்கள். யாரெல்லாம் தகுதி பெறுவார்கள் என்று சொன்னால், முதலில் நலிவடைந்த, அதாவது பொருளாதார ரீதியில் பின்தங்கிய நிலையில் உள்ள அந்த குடும்பத்தில் உள்ள மாணவர்களுக்கு பயன்படும். இந்த பிரிவுக்குள் பெரும்பாலான மக்கள் வந்து விடுவார்கள். அதனுடைய அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னால், பொருளாதார ரீதியிலோ ஆண்டு வருமானம் 2 லட்சத்திற்கும் குறைவாக உள்ள இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். ஒரு பள்ளியில் 40 மாணவர்கள் என்று சொன்னால் அதில் 10 மாணவர்களுக்கு இலவசமாக கல்வியை தனியார் பள்ளிகளில் வழங்கப்பட வேண்டும். இதனுடைய சேர்க்கையினுடைய விதிமுறைகளில் மிக முக்கியமான ஒன்று, அனைத்து மக்களும் கவனிக்கப்படக்கூடிய ஒன்றாக என்ன இருக்குதுன்னு சொன்னால், யாரெல்லாம் எல்கேஜியினுடைய வகுப்பில் சேருவதற்குரிய வயது வரம்புள்ள உள்ள மாணவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு இதில் சேர்ப்பதற்குரிய தகுதி உள்ளது. அதற்கு அடுத்தது 1ஆம் வகுப்பில் இந்த மாணவர்களை சேர்ப்பதற்குரிய தகுதி உள்ளது என்ற தமிழ்நாடு அரசாங்கம் ஜிஓ பாஸ் பண்ணியிருக்கு. ஆனால் 1ஆம் வகுப்பில் சேர்ப்பதில் மிகப்பெரிய சிக்கல் உள்ளது. ஆகையால் நாம் எல்கேஜி வகுப்பு முதல்தான் இந்த திட்டத்தில் நாம் விண்ணப்பிப்பதற்கான முழு முயற்சியையும் நாம் மேற்கொள்ள வேண்டும். சரி, எல்கேஜினுடைய வகுப்பில் சேர்ப்பதற்கு என்ன வயது வரம்பு என்று சொன்னால், அதாவது ஆகஸ்ட் 1 2021ஆம் ஆண்டு முதல் ஜூலை 31 2022ஆம் ஆண்டு வரை இதற்கு இடையில் பிறந்த பிள்ளைகளை இந்த RTEயினுடைய திட்டத்தில் இலவச சேர்க்கையில் எல்கேஜி வகுப்பில் சேர்க்க முடியும். அதே போல் ஒன்றாம் வகுப்பில் சேர்ப்பது சம்பந்தமாக பார்த்தோம்னு சொன்னால், அதாவது ஆகஸ்ட் 1 2019 முதல் ஜூலை 31 2020 வரை இதற்கு இடையில் பிறந்த பிள்ளைகளை ஒன்றாம் வகுப்பில் சேர்க்கலாம் என்ற விதிமுறைகள் உள்ளது. ஆனால் தமிழ்நாடு முழுவதும் உள்ள பள்ளிகளில் என்ன சிக்கல் என்று சொன்னால், RTEயில் பதிவு செய்துள்ள அந்த அனைத்து பள்ளிகளும் எல்கேஜி தான் என்ட்ரி லெவல் என்று பதிவு செய்துள்ள காரணத்தினால் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எல்கேஜியில் மட்டும்தான் சேர்க்க முடியும் என்ற ஒரு நிலை இருக்கிறது. இந்த நிலை மாற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு முறையாக பலர் வைத்துள்ளார்கள். அனைத்து தனியார் பள்ளிகளும் எல்கேஜி மட்டும் இல்லாமல் ஒன்றாம் வகுப்பையும் என்ட்ரி லெவலாக பதிவு செய்ய வேண்டும். இந்த ஒன்றாம் வகுப்பையும் என்ட்ரி லெவலாக பதிவு செய்யும் பொழுது ஒன்றாம் வகுப்பினுடைய தகுதியுடைய மாணவர்கள் அனைவரும் சேர்ப்பதற்குரிய அந்த சலுகையை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சரி, இந்த திட்டத்தினுடைய இலவச விண்ணப்பங்களை எப்படி நாம் விண்ணப்பிப்பது என்று சொன்னால், இணையதளம் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். அந்த இணையதளத்தினுடைய முகவரி rteadmission.tnschools.gov.in என்ற இணையதளத்துக்குள் சென்றால் இந்த விண்ணப்பங்கள் நமக்கு என்று துவங்குகிறதோ அன்று முதல் விண்ணப்பிப்பதற்குரிய அந்த விண்ணப்பங்கள் நமக்கு இணையதளத்தில் காட்டப்படும். கூகுளில் கூட நீங்கள் RTE Tamil Nadu என்று போட்டு தேடினால் அதற்குரிய இணையதளத்தினுடைய லிங்க்கும் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாகவும் அந்த இணையதளத்துக்குள் செல்லலாம். அப்போ இந்த இணையதளத்துக்குள்ளே சென்று விண்ணப்பிப்பதற்குரிய வழிமுறைகளை எல்லாம் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் மாணவரணி முகநூல் பக்கத்தில் ஏராளமாக நம்ம பதிவு செய்திருக்கிறோம். நாம் மிக முக்கியமாக இதில் கவனிக்கப்படக்கூடியது என்ன என்று சொன்னால், இந்த வயது வரம்பு தான். மாணவருடைய பிறப்பினுடைய தேதியை கவனித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பிள்ளைகள் 2021 ஆகஸ்ட் 1 முதல் 2022 ஜூலை 31க்கு இடையில் உள்ள தேதிகளில் உங்கள் பிள்ளைகள் பிறந்திருந்தால் இந்த திட்டத்தில் கட்டாயமாக சேர வேண்டும். அதை தாண்டி ஒன்றாம் வகுப்பில் சலுகைகள் உள்ளது, ஒன்றாம் வகுப்பில் சேர்த்து கொள்ளலாம் என்ற அந்த கவனத்தில் விட்டுவிடாதீர்கள். ஏனென்றால் தமிழ்நாடு முழுக்க உள்ள பள்ளிகளில் 100க்கு 99% பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பை என்ட்ரி லெவலாக வைத்தில்லை. அனைத்து பள்ளிகளும் எல்கேஜி தான் என்ட்ரி லெவலாக வைத்துள்ளார்கள் என்ற காரணத்திற்காக ஒன்றாம் வகுப்பை நாம் சேர்ப்பதற்குரிய சாத்தியம் இல்லாத நிலை உள்ளது. பொதுவாக மற்ற சில மாநிலங்களில் ஒன்றாம் வகுப்பையும் என்ட்ரி லெவலாக பதிவு செய்ய வேண்டும் என்ற சில கோரிக்கைகளை வைத்ததனுடைய அடிப்படையில் இன்று சில மாநிலங்களில் ஒன்றாம் வகுப்பையும் என்ட்ரி லெவலாக வைத்துள்ளார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இது நீண்டகால கோரிக்கையாக இருந்து வரும் நிலையில் இந்த ஒன்றாம் வகுப்பையும் என்ட்ரி லெவலாக அனைத்து பள்ளிகளிலும் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்டு வருகிறது. இதுவும் மிக விரைவில் நடைமுறைப்படுத்துவதற்குரிய சாத்தியமும் உள்ளது. பொதுவாக பார்த்தோம்னு சொன்னால் சிறுபான்மையினுடைய மாணவர்களுக்கு தான் கல்வி சார்ந்த சலுகைகள் மிகப்பெரிய அளவில் மறுக்கப்பட்டு வரக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அதில் மிக முக்கியமாக ஒன்றிய அரசாங்கம் கல்வி உதவித்தொகையை சிறுபான்மை மாணவர்களுக்கு வழங்கி வந்து கொண்டிருந்த நிலையில் அதை 2 ஆண்டுகளுக்கு முன்பு முழுமையாக நிறுத்திவிட்டது. முதலாவதாக 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்படாது என்று 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் அனைவருமாகவே கல்வி உதவித்தொகை கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் விண்ணப்பித்த பிறகு ஒன்றிய அரசாங்கத்தின் மூலமாக ஒரு அறிக்கை வருகிறது. 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்படாது. காரணம் என்ன என்று அந்த அறிக்கையில் இருந்தது என்று சொன்னால், ஆர்டியினுடைய திட்டத்தின் மூலமாக அவர்கள் சலுகையை பெற்று வருகிறார்கள். ஆர்டியின் மூலமாக சலுகைகள் பெறக்கூடிய நிலையில் அதன் காரணமாக இந்த கல்வி உதவித்தொகை நிறுத்தப்படுகிறது என்று முதன்மையான காரணத்தை வெளியிட்டார்கள். இந்த ஆர்டியினுடைய கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் இலவச சேர்க்கைகள், இலவச படிப்புகளை மாநில அரசாங்கம் தர வேண்டும் என்ற ஒரு காரணத்தை கூறித்தான் ஒன்றிய அரசாங்கம் கல்வி உதவித்தொகையை நிறுத்தியது. இப்படிப்பட்ட நிலையில் இந்த ஆர்டியினுடைய திட்டத்தை அனைத்து மக்களும் பெற வேண்டும். முக்கியமாக சிறுபான்மை மாணவர்கள் இந்த திட்டத்தை முக்கியமாக அதை பயனடையக்கூடிய மாணவர்களாக இருக்க வேண்டும். கல்வி உதவித்தொகை தான் இழந்துவிட்டோம். முக்கியமாக இந்த ஆர்டியினுடைய திட்டத்தின் மூலமாக பெறக்கூடிய சலுகைகளை முழுமையான பெறுவதற்குரிய முயற்சிகளை அனைத்து மாணவர்களும் பெற வேண்டும். அப்படிப்பட்ட முயற்சிகள் செய்யக்கூடிய நேரத்தில் இதை விண்ணப்பிப்பதற்குரிய உதவிகள் தேவைப்பட்டால் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் மாணவர் அணியை கூட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஆர்டியின் மூலமாக எவ்வாறு விண்ணப்பிப்பது என்பது போன்ற வழிகாட்டுதல்களை வீடியோக்களாகவும் நமது முகநூல் பக்கத்தில் வெளியிட்டுள்ளோம். ஆகவே இந்த ஆர்டியினுடைய திட்டத்தின் மூலமாக பெறக்கூடிய சலுகைகளை நாம் பெற வேண்டும் என்று கூறியவனாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாகிருதவன் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.